இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினால் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லவ்லா இது சமிஅத்துமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நத்தகல்லம பிஹாதா சுப்ஹானக ஹாதா புஹ்தானுன் அலீம். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், தற்போது பதினைந்தாவது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தராவியிலே நூர் என்ற அத்தியாயம் முழுமையாகவும், அதைத் தொடர்ந்து ஃபுர்கான் என்ற அத்தியாயம் முழுமையாகவும், அதைத் தொடர்ந்து ஷோரா என்ற அத்தியாயம், மூன்று அத்தியாயங்கள் முழுமையாக ஓதப்பட்டது. அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட நூர் என்ற அத்தியாயம் மிக முக்கியமான நிறைய தகவல்களை அல்லாஹு தாலா இந்த சூறாவின் மூலமாக நமக்கு கடத்துகிறான். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த சூறாவில் அல்லாஹு தாலா பெண்கள் சம்பந்தமான நிறைய செய்திகளை, சட்டத்திட்டங்களை இந்த சூறாவிலே சொல்லுகிறான். இந்த சூறாவிற்கே பெண்களுக்கான சூறா என்று சொல்லுவார்கள். இந்த சூறா முழுக்க முழுக்க நிறைய பெண்கள் சம்பந்தமான மசாயில்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லிமு நிசாஅக்கும் சூரத்து நூர், உங்களுடைய பெண்களுக்கு சூரா நூரை கற்றுக் கொடுங்கள், அதை மனனம் செய்ய வையுங்கள், குறைந்தபட்சம் அதனுடைய பொருளையாவது அறிந்திருக்க செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற அளவிற்கு நிறைய சம்பந்த பெண்கள் சம்பந்தமான செய்திகளை அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் பேசுகிறான். இந்த சூறாவில் என்ன ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், ஹஸரத் ஆயிஷா அம்மா ஒற்றை நபருக்காக வேண்டி சுமார் பதினெட்டு வசனங்களை அல்லாஹு தஆலா இன்றைய சூறாவில் இறக்கியிருக்கிறான். இந்த நூறு என்ற சூறாவில் ஒரு பதினெட்டு வசனங்கள் ஒரு நபருக்காக வேண்டி இறக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு நபருடைய அந்த பத்தினித்தனத்தை மக்களுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா பறைசாற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த சூறாவில் ஆயிஷா அம்மா சம்பந்தமான சில தகவல்களை சொல்கிறான். இந்த சூறாவுடைய முன்னணியை நாம் முன்னணியை நம்ம முதல்ல பார்க்கலாம்.
ஒரு நீளமான செய்தி, அது ஆயிஷா அறிவிக்கிறாங்க. நேரத்தை கருதி இன்ஷா அல்லாஹ் தேவையான செய்திகளோடு நம்ம வேகமாக கடந்து போகலாம். ஆயிஷா அறிவிக்கிறாங்க, பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ பிரயாணம் போகிறதாக இருந்தாலும் சீட்டு குலுக்கி போடுவாங்க. மனைவிமார்களுடைய பேரை போட்டு யாருடைய பேர் வருதோ அவர்களை பிரயாணத்துக்கு அழைத்து போவாங்க. ஹிஜ்ரி ஆறு பனு முஸ்தலக் என்ற போர், அந்த போருக்காக வேண்டி சீட்டு குலுக்கி போட்டாங்க. என்னுடைய பேர் வந்தது. நான் ரொம்ப சந்தோஷமாக ரசூலுல்லாவோட போனேன். ஹிஜ்ரி ஆறு நடந்தது, ஷாபான் மாதம், பனு முஸ்தலக் என்ற இடத்துல போர். சில நாட்கள் அந்த போர் நீடித்தது. அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. போர் முடிந்து நாங்கள் மதீனாவுக்கு திரும்பி கொண்டிருந்தோம். போர் முடிஞ்சிருச்சு, மதீனாவுக்கு திரும்பி கொண்டிருந்தோம். இடையில இரவு நேரத்தில் இடையில கொஞ்சம் ஸ்டே பண்ணாங்க. அந்த படையை பிரயாண கூட்டத்தை ஸ்டே பண்ணாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், மக்கள் தன்னுடைய சுய தேவையை நிவ நிவர்த்தி செய்கிறதுக்காக வேண்டி படையை கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணாங்க. இப்போ அந்த நேரத்தில் நான் என்னுடைய சுய தேவையை சுத் நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி ஒதுங்கி ஒரு ஓரமாக ஒதுங்கி போனேன். முடிச்சுட்டு வரும்பொழுது தான் பார்த்தேன், எனக்கு என்னுடைய திருமணத்தின் போது போட்டிருந்த என்னுடைய அம்மா வழியில் தாய் வீட்டிலேருந்து போடப்பட்டிருந்த என்னுடைய முத்து மாலை மிஸ் ஆயிடுச்சு, தவறி போயிடுச்சு. சுய தேவைக்காண்டி போன இடத்துல என்னுடைய முத்து மாலையை தவற விட்டுட்டேன். அது என்னுடைய திருமணத்தில் எங்கள் அத்தா எனக்கு போட்ட மாலை. அதனால் அதை தேடுவதற்காண்டி நான் சென்றுட்டேன். இப்போ அன்றைக்கு ஹிஜாபுடைய வசனங்கள் இறங்கிய பிறகு நடந்த சம்பவம் இது. அல்லாஹ் தஆலா இதற்கு முன்பாகவே பெண்கள் முகங்களை மறைக்க வேண்டும், பெண்கள் பேணுதலாக இருக்கணும், தங்களுடைய அவயங்களை மறைக்க வேண்டும் என்ற சட்டங்கள் எல்லாம் முன்னாடியே வந்துருச்சு. அதுக்கு பிறகு நடந்த சம்பவம். அதனால எங்களுக்கு ஒரு அமைப்பு இருந்தது. நாங்கள் பொது வெளியில ஒட்டகத்தில் உட்கார்ந்து வரமாட்டோம். ஆண்கள் மாதிரி ஆண்கள் மாதிரி குதிரையிலேயோ ஒட்டகத்திலேயோ பொது வெளியில வந்து உட்கார்ந்து வரமாட்டோம். எங்களுக்காக வேண்டி ஒரு ரூம் செஞ்சிருப்பாங்க, ஒட்டக தொ ஒட்டக தொட்டில் மாதிரி. நீங்க சில சினிமாக்களில் ஹீரோயின்லாம் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு பல்லக்கு மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ இது மாதிரி ஒரு அமைப்புல தான் பெண்கள் அழைச்சிட்டு வருவாங்க. எனக்காண்டி ஒரு பல்லக்கு இருந்தது. நான் சுயத்தவையை நிவர்த்தி செஞ்சுட்டு வந்து விட்டேன் என்ற எண்ணத்துல நான் வந்துட்டேன்னு நினைச்சு நான் அமர்ந்திருந்த அந்த பல்லக்கு தூக்கி ஒட்டகத்துல வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்னுடைய பிரயாண கூட்டம். அதுக்கு அவங்க காரணமும் சொல்றாங்க. ஒரு ஆள் இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தூக்கும் போது உள்ள ஆள் இருக்கிறாங்களா இல்லையா என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? இந்த கேள்விக்கு அவங்களே பதில் சொல்றாங்க, நாங்க ரொம்ப பலகீனமா இருப்போம். குறிப்பாக இன்னைக்கு நம்ம வீட்டு பெண்களை மாதிரி நீங்க கற்பனை பண்ண வேண்டாம். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, நாங்க ரொம்ப பலகீனமா இருப்போம், எங்களுடைய எலும்புகளில சதையே ஒட்டி கொண்டு இருக்கும். அவங்க சொல்ற வார்த்தை, எங்களுடைய எலும்புகள்ல சதை இருக்கே, நம்மள மாதிரி மூணு நாலு சுத்து இருக்காது, சதை ஒட்டி கொண்டு இருக்கும், ரொம்ப பலகீனமா இருப்போம். அதுல நான் ரொம்ப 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 பலகீனமானவள், ரொம்ப மெலிசா இருப்பேன். அதனால நான் இருக்கிறேனா இல்லையான்னு அவர்களுக்கு தெரியல. அவங்க கொண்டு வந்து கொண்டு போயிட்டாங்க. நான் வந்து பார்த்தேன், பிரயாண கூட்டம் இல்லை, ரசூலுல்லாவும் போயிட்டாங்க. பக்கத்துல ஒரு சின்ன மண்டபம், அங்க படுத்துட்டேன். ஏன் படுத்தேன்னு சொன்னா, கொஞ்சம் தூரத்துக்கு பிறகு நான் இல்லைன்னு தெரிஞ்சா திரும்ப வருவாங்க.
நான் இல்லைன்னு தெரிஞ்சா திரும்ப வருவாங்க. அப்ப இந்த இடத்துல தான் வந்து பார்ப்பாங்க, இங்க தானே நம்ம ஆயிஷா அம்மா இறங்குனாங்க அது சொல்லி இங்க வந்து பார்ப்பாங்கன்றனால நான் இடம் மாறாம அதே இடத்துல படுத்துட்டேன் என்பதா ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க. இது செய்தி. இப்ப இந்த பக்கம் இன்னொரு சம்பவம், அது என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் பொதுவாகவே போர் முறிஞ்சு ஊருக்கு திரும்பும் பொழுது எல்லாரும் திரும்ப வந்துட மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவாங்க. போர் முடிஞ்சு ஊருக்கு திரும்பும் பொழுது கனிமத் பொருட்களை எடுத்துட்டு எல்லோரும் ஊருக்கு வந்துட மாட்டாங்க. ஒரு சில பேர் ரசூலுல்லாஹ் நியமிப்பாங்க, நீ கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு சில மணி நேரங்கள் சில மாலை பொழுதுகள் தங்கி இருந்து எதிரிகள் திரும்ப வராங்களா இல்லையான்னு பார்த்துட்டு உளவு பார்த்துட்டு வாங்க என்ற எண்ணத்துல ரசூலுல்லாஹ் தங்க வைப்பாங்க. அது மாதிரி கொஞ்ச நேரம் தங்கி வரக்கூடிய நபர் சஃப்வான் பின் சஃப்வான் பின் முஅத்தல் என்ற ஒரு சஹாபி. சஃப்வான் பின் முஅத்தல் என்ற சஹாபியை ரசூலுல்லாஹ் பனு முஸ்லிம் இன்னைக்கு இருக்க வச்சுட்டாங்க, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கன்ட்டு. இப்ப நான் இருந்த இடத்துல இருந்து பிரயாண கூட்டம் மதீனா நோக்கி வந்துருச்சு. நான் அதே இடத்துல தங்கிட்டேன். நான் இல்லைன்னு உங்களுக்கு தெரியல, நான் அங்கேயே தங்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு இரவு நேரத்துல சஃப்வான் வந்தாரு, என்னை பார்த்தாரு. என்னை பார்த்துட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன்னு சொன்னார். நான் ஆயிஷா என்பதை அவர் கண்டு கொண்டார். எப்படி கண்டு கொண்டான்றது அதுக்கும் அவங்க காரணம் சொல்றாங்க. அவங்க எப்படி என்ன ஆயிஷான்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, நான் முகத்தை மறைக்காம இருந்தேன், அவங்கள பார்த்துட்டு தான் நான் முகத்தை மறைச்சிட்டேன். என்னை பார்த்து அவங்கள பார்த்த பிறகு நான் முகத்தை மறைச்சிட்டேன். என்னை பார்த்ததுமே அவங்க எப்படி ஆயிஷான்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, ஹிஜாபுடைய வசனங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன பார்த்துருக்கிறாங்க. ஹிஜாபுடைய வசனத்துக்கு பிறகுதான் ஆண்கள் பெண்களை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஆண்கள் பெண்களை பார்த்திருக்கிறாங்க, பெண்கள் ஆண்களை பார்த்திருக்கிறாங்க. முன்னமவே ஆரம்ப காலத்திலே என்ன சஃப்வான் என்னை பார்த்திருக்கனால இப்ப என்னை பார்த்ததுமே இது ஆயிஷா தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னை வந்து என் பக்கத்துல இருந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னை விட்டுட்டு பிரயாணம் போயிருச்சு, கூட்டம் போயிருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒண்ணுமே பேசல. ஹதீஸ்ல வருது, வலம் ஏத்தக்கல்லமணி மா தக்கல்லம் துஹு இலை. அவரிடத்துல நான் ஒரு வார்த்தையும் பேசல, அவரும் ஒரு வார்த்தையும் பேசல. ஏன் என்ன ஆச்சுன்னு என்கிட்ட அவர் கார் குசாரியும் கேட்கல. நான் இந்த இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நானும் காரணத்தை சொல்லல. அவ வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக அவரும் என்னிடத்துல ஒரு வார்த்தையும் பேசல, நானும் அவரிடத்துல ஒரு வார்த்தையும் பேசல. ஒட்டகத்தை உட்கார வச்சாரு, நான் ஒட்டகத்துல ஏறி உட்கார்ந்தேன். என்னை நடக்க வச்சே கூட்டு வந்தார். அவர் நடந்து வந்தாரு, நான் ஒட்டகத்துக்கு மேல அமர்ந்து வந்தேன். இதான் செய்தி, இவ்வளவுதான் செய்தி. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, இவ்வளவுதான் எனக்கு தெரியும். நான் ஊருக்கு வந்துட்டேன், எனக்கு தெரியாது மதீனா முழுக்க ஒரு வதந்தி பரவிருச்சு. அந்த வதந்தியுடைய முக்கியமான ஆள் யாருன்னு சொன்னா அப்துல்லா பின் உபை இப்னு சலூல், முனாஃபிக்குகளின் தலைவன். அவன் ஆரம்பத்திலிருந்தே முஸ்லீம்கள் மீது ஏதாவது பழி சொல் கிடைக்காதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தவன். அவன் இப்படி ஒரு பரப்ப ஆரம்பிச்சுட்டான். நவுது பில்லாஹி மின்ஹா. ஹஸரத் ஆயிஷா அம்மாவும் சஃப்வான் பின் மிஸ்தாம் சஃப்வான் இப்னு முத்தலா என்ற இந்த ரெண்டு சஹாபியும் இந்த ஆயிஷா அம்மாவும் சஃப்வானும் சேர்ந்து தவறு செய்து விட்டார்கள். இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு கள்ள தொடர்பு இருக்கு என்பதாக ஒரு பொருளையே அடிச்சு விட்டான். சைத்தா அவன் பேசினாலும் பரவாயில்ல, இது முஸ்லீம்களுக்கு மத்தியிலே காட்டு தீயாய் பரவி முஸ்லீம்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல செய்தி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற கடுமையாக எச்சரிக்கிறான். சில வாசகங்கள்லாம் படிக்கும் போது நமக்கே கடுமை, ரொம்ப பயமா இருக்கும். அல்லாஹ் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இந்த பதினெட்டு வசனங்களில பேசுறா. இப்ப என்னன்னா முஸ்லீம்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முக்கிய முக்கியமான யாருன்னா மிஸ்தஹ்னு ஒரு கேரக்டர். மிஸ்தஹ் என்ற நபர் தான் இந்த வதந்தி பரப்புறதுல மிக முக்கியமான நபர். இவர் ஒரு முஸ்லீம். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்பவர் முனாஃபிக், தொலையில அவன் பேசுறான், விட்டுட்டு போனான். இப்ப மிஸ்தஹ் என்ற ஒரு மனிதரும் அவரும் பேசுறார். யார் இந்த மிஸ்தஹ்ன்னு சொன்னா, ஒரு உறவு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிஷா அம்மா, அவங்க தகப்பனார் யாரு? ஹசரத் அபூபக்கர். அவர்களுக்கு ஒரு சகோதரி. ஆயிஷா அம்மாவுடைய தந்தை அபூபக்கர், அவர்களுடைய சகோதரி. இந்த சகோதரருடைய மகன் தான் மிஸ்தாஹ். இப்ப ஆயிஷா அம்மாக்கு என்ன வேணுங்க? மாமி பையன், அத்தாவுடைய அக்கா பையன். அபூபக்கர் தந்தை, தந்தையுடைய சகோதரி அக்காவுடைய பையன் தான் மிஸ்தா. இப்ப இவனும் இதுல ஈடுபட்டு இருக்கிறான் என்பது எனக்கு தெரியாது. ஹைர், நான் வீட்டுல இருக்கிறேன். சில காலங்கள் ரசூலுல்லாஹ் என்னிடத்துல சரியாக பேசுற எனக்கு தெரியல, ஏன் காரணம் தெரியல. எனக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் என்கிட்ட சரியா முகம் கொடுத்து பேசல. ஒரு கட்டத்துல எனக்கு என்னுடைய சுய தேவை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி என்னுடைய மாமி, அந்த மிஸ்தவுடைய தாய் இருக்காங்கல்ல, மிஸ்தவுடைய அபூபக்கருடைய சகோதரி, மிஸ்தவுடைய தாய் மாமி, இந்த மாமியோடு பைத்துல் ஹாலாவிற்காக வேண்டி சுய தேவை நிவர்த்தி செய்வதற்காண்டி போனேன். போன இடத்துல அவங்க கீழே விழுந்தாங்க, கொஞ்சம் தவறி கீழே விழுந்தாங்க. விழும்போது மிஸ்தகை சாபமிட்டார்கள், தன்னுடைய மகனை சாபமிட்டார்கள், அவன் நாசமாகட்டும் சொன்னாங்க. நான் கேட்டேன், என்ன மாமி உங்க பையனை போய் சாபமிடுறீங்களே, ஒரு தாய் மகன் மகனை போய் சாபமிடுறீங்க, அதுவும் சாதாரணமான அல்ல, அவர் பத்ரில கலந்து கொண்டவர், பத்ரு சஹாபி. அவர் பத்ரு சஹாபிக்கான சிறப்பு சாதாரணமானதல்ல. இன்ஷா அல்லாஹ் அது வாய்ப்பு கிடைச்சா பத்ரு சம்பந்தமா பேசலாம். உலகத்திலே ஆக சிறந்தவர்கள் பத்ரியன்கள். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லும்போது, நீ என்ன பாவத்தை வேணா செய்ய, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். அப்ப பத்ரு சஹாபாக்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, உங்க பையன் ரெண்டாவது பத்ரில கலந்து கொண்டவர், இவரை போய் நீங்க சாபம் விடுறீங்களேன்னு கேட்ட பொழுது அப்பதான் இந்த செய்தியை பூரா சொன்னாங்க. உனக்கு தகவல் தெரியாதா? என்ன தகவல்? இது மாதிரி நீங்க அன்னைக்கு இரவு சஃப்வானோடு வந்தீங்களே, சஃப்வான் பின் முஅத்தலோடு நீங்க வந்த சமயத்துல மதீனா முழுக்க ஒரு ரூமர் பரவிடுச்சு. அந்த ரூமர் என்னன்னா, உமக்கும் சஃப்வானுக்கு மத்தியில் ஒரு உறவு இருக்கிறது, கள்ள உறவு இருக்கிறது என்பதாக பரவிடுச்சு. இதுல மிக முக்கியமான பங்கு என்னுடைய பங்கு பையனுக்கும் இருக்கு. மிஸ்தகும் இதுல கூட்ட கூட்டாக இருக்கிறான். இந்த வதந்தி பரவுனதுல பரவாயில்ல, ஏன்னா மற்ற முஸ்லிம்கள் இருந்தாலும் மிஸ்தகும் இதுல மிக முக்கியமான ஆளாக இருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. எனக்கு வந்த வேதனை அதிகமாயிடுச்சு. அது இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் என்கிட்ட பேசாம இருந்தாங்கன்றது ஒரு வழி, நான் வேற ஏதோ காரணமாக இருக்கலாம் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் மீது அபாண்டம் அபாண்டமாக போடப்பட்ட பிறகு கூட ரசூலுல்லாஹ் மேல கோபமா என்ன பேசாம இருக்கிறாங்கன்னு ஒரு கால் ரசூலுல்லாஹ் நம்புறாங்களோ என்ற வசனம், இந்த வேதனை எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. நேரா வந்தேன் ரசூலுல்லாட்ட, யா ரசூலுல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுங்க, நான் எங்க அத்தா வீட்டுக்கு போறேன், நான் எங்க அத்தா வீட்டுக்கு போறேன்னு கேட்டேன். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. நான் என்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுல ஒரு செய்தி சொல்லுவாங்க, கணவன் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும், கணவன் யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வருத்தம் கவலை என்று வரும் பொழுது அவளுக்கு ஆறுதல், முழுமையான ஆறுதல் என்பது தாய் தப்பன்றதா இருக்கு.
கணவன் நபியாக இருந்தாலும் கூட தான் செய்தி, கணவன் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வருத்தம், ஒரு வேதனை, ஒரு கவலை என்று வரும் பொழுது அவளுக்கான முழு அடைக்கலமும் முழு கம்ஃபர்டபுள் ஜோன் எங்கன்னா மனை தாய் தகப்பன் தான் இருக்கு. அதனாலதான் அவங்க கேட்டாங்க, நாங்க அத்தா மாட்ட போறேன்னு கேட்டேன், ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்துட்டாங்க. நான் வந்தேன், பதினஞ்சு நாள் சஜிதால அழுதுகிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு கண்ணில் தண்ணி வத்தி போயிடுச்சு. சாதாரணமான குற்றச்சாட்டு இல்லை, பொய் சொல்லிட்டா, திருடிட்டா, புறம் பேசிட்டா, இந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லை. உம்மஹாத்துல் மோமினின், நமக்கெல்லாம் தாய். அந்த பெண்மணி தவறு செய்துட்டாங்க, அது மிகப்பெரிய ஒரு பாவம் செய்துட்டாங்க, விபச்சாரம் செய்துட்டாங்கன்றத யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பதினஞ்சு நாள் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தேன். என்னுடைய கண்களில கண்ணீர் வற்றி விட்டது. ரசூலுல்லாஹ் என்னிடத்துல வந்தாங்க. நான் எந்திரிச்சு உட்கார்ந்தேன். அது நீளமான சம்பவம் சொல்றேன். ரசூலுல்லாஹ் என்னிடத்துல வந்தாங்க. அதாவது வெந்த புண்ணுல வெந்நீரை பாய்ச்சுற மாதிரி ஒரு சம்பவம். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வந்து கேட்டாங்க, சில விஷயங்களை சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, யா ஆயிஷா, யா ஆயிஷா, இன் குன்த பரியத்தன் ஃபயுபர்ரிஉகில்லாஹு, நீ பரிசுத்தமானவளாக இருந்தால், நீ எந்த தவறும் செய்யலன்னு சொன்னா கவலைப்படாத, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்துவான். நீ பத்தினின்று அல்லாஹ் சொல்லுவான், கவலைப்படாத. இதோட முடிக்கல ரசூலுல்லாஹ், இதோட முடிக்கல. நீ பத் நீ எந்த தவறும் செய்யலன்னு கவலைப்படாத, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்துவான்னு சொல்லி அதோட ரசூலுல்லாஹ் முடிக்கல, தொடர்ந்து பேசுனாங்க. ஃபைன் குன்தி அல்தமஅதி, நீ ஒரு கால் தவறு செய்திருந்தால் ஃபஸ்தக்ஃபிரில்லா வதூபு இலைஹி, அல்லாஹ் தஆலாவிடத்துல தௌபா செய், அல்லாஹ் தஆலாவிடத்துல பாவ மன்னிப்பு கோரு, ஏனென்றால் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். இந்த வார்த்தை உங்களால் ஜீரணிக்கவே முடியல. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னு, நீ தப்பு செய்யலாட்டி கவலைப்படாதுன்னா பரவாயில்ல. ஒரு தகப்பன் நம்மளை ஒரு கணவன் நம்மளை பார்த்து நம்மளை மேல அக்கறை சொல்றான்னு சொல்லலாம். நீ தவறு செய்திருந்தால் அல்லாஹ் தஆலாவிடத்தில் தௌபா செய்யின, அப்ப நான் தவறு செய்யறேன்றது என்னுடைய கணவன் நம்புறாரா? அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறனால தான் இந்த வார்த்தை பயன்படுத்துறாரு. அவருக்கு அந்த எண்ணம் இல்லைன்னு சொன்னா இந்த வார்த்தை வந்திருக்காது. அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறனால தான் இந்த வார்த்தை வந்திருக்கு. எனக்கு ரொம்ப வேதனை அதிகமாயிருச்சு, இதுக்கு முன்பு இருந்ததை விட நான் இன்னும் ரொம்ப பலகீனமாகி விட்டேன், கிட்டத்தட்ட மரணத்தை நெருங்கி விட்டேன், அவ்வளவு பயங்கரமான ஒரு சூழல். நான் எனக்கு நான் யாரையுமே எதிர்பார்க்கல, முழுக்க முழுக்க என்னுடைய ரப்பிட்ட மட்டுமே சரணடைஞ்சேன். இதுல சொல்றாங்க, இந்த செய்தியை சொல்றாங்க. இந்த வார்த்தையை சொன்ன பிறகு நான் எத்தா என்னோட தகப்பனார்ட்ட சொன்னேன், அத்தா எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றாரு பாருங்க தேவரு, என்னுடைய தகப்ப கணவர் எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றாரு, இவரை கூப்பிட்டு இதுக்கு பதில் சொல்லுங்க தான் சொன்னேன். நான் ரசூலுல்லாட்ட என்னமா பேசுறதுன்னு வாய் ஒண்ணுமே பதில் சொல்லல. எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்களாவது ஏதாவது பதில் சொல்லுங்கம்மா, இந்த வார்த்தையை இவர் சொல்லலாமான்னு கேட்டேன். அவங்க நான் ரசூலுல்லாஹ் வைத்து என்னம்மா பேசுறது நான் சொல்லிட்டாங்க. நான் யாரையுமே நம்பல, என் தாய் தகப்பனை கூட நம்பல, நான் முழுக்க முழுக்க ரப்பிடத்தில் சரணடைஞ்சுக்கிட்டு சஜிதாவிலேயே கிடந்தேன் என்பதாக சொல்றாங்க. அதற்கு பிறகு சூரத்து நூறுடைய இந்த வசனம் பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் வாய்ப்பு கிடைச்சா நூர் என்ற சூறாவை பதினெட்டாவது ஜுஸ்ல இருக்கு. நூர் என்ற சூறாவுடைய தர்ஜுமாவை மட்டும் படிங்க. பதினெட்டா பதினோராவது சூறாவிலிருந்து வசனத்திலிருந்து இருபத்தெட்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் தன்னுடைய ஸ்டைல்ல எவ்வளவு கடுமையா பேசணும் அவ்வளவு கடுமையா பேசிட்டான். அல்லாஹ் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டான். அல்லாஹ் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துட்டான். ஒரு இடத்துல சொல்றான், ஆயிஷாவை பற்றி இந்த செய்தி உங்களுக்கு வரும் பொழுது, ஆயிஷாவை பற்றிய செய்தி வரும் பொழுது நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? இது அவதூறு தானே சொல்லியிருக்கணும். இதை என்ன தைரியத்துல நீங்க மக்களுக்கு மத்தியில பரப்புனீங்க? அல்லாஹ் முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறான். வலவுலா ஃபதுலுல்லாஹ் அலைக்கும் வரஹமத்துஹு, அல்லாஹ் உங்கள் மீது கிருபை செஞ்சிருக்கிறான். போனா போது தொலையிட்டு உங்க மேல அருள் செஞ்சிருக்கிறேன். நான் மட்டும் உங்க மேல அருள் செய்யாமல் இருந்திருந்தால் லமஸ்ஸக்கும் ஃபீமா அஃபல்தும் ஃபீ அதாபுன் அலீம், கடுமையான வேதனை அல்லாஹ் உங்க மேல நான் இறக்கியிருப்பேன் இல்லையா? அல்லாஹ் சொல்ற வார்த்தை, ஏதோ போனா போதும் நான் உன்னை விட்டுட்டேன். தகப்பன் தன்னுடைய கடைசியில சொல்வார்ல உச்சக்கட்டமான கோபத்துல, போனா போட்டு நான் மட்டும் உன்னை தண்டிக்கணும்னு நினைச்சா கடுமையான தண்டனையை தண்டிப்பேன். நீ எவ்வளவு எவ்வளவு சாதாரணமா இந்த ஒரு உம்மஹாத்துல் மூமினை பத்தி நீ பேசுறீங்க, முஸ்லிம்களை இதை எப்படி ஏத்துக்கலாம்? இந்த இந்த செய்தி வந்ததுமேயே எல்லாமே எல்லாமே ஒரு கட்டது ஒரே கோட்டில் நின்றுக்குமா இல்லையா? இது மிகப்பெரிய அவதூறு, இதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, ஆயிஷாமா அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்றுதானே நீங்க சொல்லியிருக்கணும். இது எப்படி நீங்கள் பரப்புனீர்கள்? அல்லாஹ் சொல்வான், இத்தலக்கவுனு பி அல்சினத்திஹிம் வ தகூதுன பி அஃவாஹிஹிம் வ தஹ்சபூன ஹய்யினா வ ஹுவ இன்தல்லாஹி புஹ்தானுன் அலீம். அல்லாஹ் சொல்றான், நீங்க நாவல ரொம்ப சாதாரணமா பேசுனீங்க இந்த அவதூறான செய்திகளை. இப்படி நீங்க நம்பணும் நம்பல வேற, இப்படி ஒரு செய்தி இருக்குன்னா அது நீங்க பேசுறீங்கல்ல, நீங்க பேசுறது ரொம்ப சாதாரணமா இருந்துச்சு. ஆனா அல்லாஹு தஆலாவிடத்துல இது மிகப்பெரிய பாவம். அல்லாஹு தஆலாவிடத்துல இது மிகப்பெரிய பாவம். அவதூறு சம்பந்தமான நிறைய செய்திகள் அல்லாஹு தஆலா சொல்றான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனங்கள் இறங்கிய பிறகு அபூபக்கரை அழைத்து சந்தோஷமா சொன்னாங்க, அபூபக்கரே, உம்முடைய மனைவி மகளை, என்னுடைய மனைவியை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி விட்டான் என்று குர்ஆனுடைய வசனங்களை ஓதுறாங்க. அபூபக்கருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஹஜ்ரத் அபூபக்கர் சொல்றாங்க, அன்றைய தினம் நான் சந்தோஷப்பட்டது போன்று வாழ்க்கையில நான் வேற எப்பவுமே சந்தோஷப்படல. நான் மகளை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் இறக்கிட்டானே, ரொம்ப சந்தோஷமா என்னுடைய மகள்கிட்ட வந்தேன். மகளே, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்தி விட்டான், நீ போய் ரசூலுல்லாஹ்ட்ட முதல்ல நன்றி சொல்லு. நீ முதல்ல ரசூலுல்லாஹ்ட்ட போ, அல்லாஹ் அந்த ரசூலுல்லாஹ்க்கு தான் வசனம் இறக்கி இருக்கிறான், வஹி இறக்கி இருக்கிறான், போய் உன்னுடைய கணவர்கிட்ட போ, அவர்கிட்ட போய் சரணடை என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ஆயிஷா சொன்ன வார்த்தை, நான் ஒருபோதும் என்னுடைய கணவரிடத்துல போக மாட்டேன், முதல்ல என்னுடைய ரப்புக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். கணவர்கிட்ட போக மாட்டேன்னா முதல்ல என்னுடைய ரப்புக்கு நன்றி சொன்ன பிறகுதான் நான் என்னுடைய கணவரிடத்துல போவேன்னு சொல்லி அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. ரெண்டு வரலாற்று செய்தி, நம்ம ஏற்கனவே இந்த செய்திகளை பேசிட்டோம், நினைவுக்காண்டி சொல்றேன். ரெண்டு செய்தி. முதல் செய்தி, ஹசரத் யூசுப் தவறு செய்தார் என்று எகிப்திய பெண்மணி சொன்னா. யூசுப் தவறு செஞ்சிட்டா, இந்த யூசுப் தான் என்னை தவறின் பக்கம் அழைத்தான்னு சொல்லி அந்த வீட்டு எஜமானி ஜலிஹா சொன்ன பொழுது யூசுப் பரிசுத்தமானவர் என்று அல்லாஹ் அந்த வீட்டில இருந்த சின்ன குழந்தையை பேச வச்சான். ஃபஷஹித ஷாஹிது மின் அஹ்லிஹா இன் கான கமீஸஹு குத்த மின் குப்லின் ஃபஸதகத் மினல் காதிபீன் இன் கான கமீஸஹு குத்த மின் துபுரின் ஃபகதபத் மினஸ் சாதிகீன். யூசுப் ஓடி போறாரு, ஜலிகா தவறின் பக்கம் அழைக்கிறா, எஜமான வந்துட்டான், பிடிச்சி இழுக்கிறாங்க, யூசுஃபுடைய சட்டை கிழிஞ்சிருச்சு. அப்போ யூசுஃபுடைய அந்த ஜலிகா சொன்னது, யூசுப் தான் என்னை தவறின் பக்கம் அழைத்தார், என்னை பலாத்காரம் பண்ணான்னு சொன்னபோது அந்த வீட்டுல இருக்க குழந்தை பேசுச்சு, கிடையாது, யூசுஃபுடைய சட்டையை பாருங்க, யூசுஃபுடைய சட்டை பின்பக்கமா கிழிஞ்சிருந்தா யூசுப் நல்லவர், முன்பக்கமா கிழிஞ்சிருந்தா யூசுப் கெட்டவர் என்று ஒரு சின்ன குழந்தை பேசுச்சு. அதுக்கப்புறம் சட்டையை பார்க்கறாங்க, யூசுஃபுடைய சட்டை பின்பக்கமா கிழிஞ்சிருக்கு, யூசுப் நிரபராதி முடிவுக்கு வராங்க. இப்ப யூசுப் இங்க பரிசுத்தமானவர் என்பதை நிரூபிக்க அல்லாஹ் ஒரு சின்ன குழந்தையை பேச வச்சான். ஒன்று, இங்கேயும் கற்பு சம்பந்தமான பிரச்சனை தான். இரண்டாவது, ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தவறே செய்யல, குழந்தையை தூக்கிட்டு வராங்க. அல்லாஹ்வுடைய ரூஹின் அடிப்படையில் எந்த ஆணோடும் சேர்ந்து தவறு செய்யல, அல்லாஹ் அவங்களுக்கு ஆண் குழந்தையை குழந்தையை கொடுத்தா அந்த குழந்தையை தூக்கிட்டு வரும் பொழுது மக்கள் எல்லாம் தவறா பேசினாங்க. என்ன மரியம்மை இவ்வளவு அசிங்கமான காரியத்தை செஞ்சிட்டியே, உன் நடத்த கெட்ட காரியத்தை செஞ்சிட்டியே என்பதாக பேசிய பொழுது அப்போ ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குழந்தையின் பக்கம் கை காட்டினாங்க. ஈசா பேசினார், கால இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹு தாலாவுடைய தூதரு, அல்லாஹ் என்னை நபியா அனுப்பியிருக்கிறான், என்னுடைய தாய் பரிசுத்தமானவர் என்று ஹசரத் ஈசா பேசினார். ஹசரத் ஆயிஷா அம்மா சொல்றாங்க, இந்த ரெண்டு சம்பவத்தையும் சொல்லி காட்டி யூசுஃபுடைய கற்புக்கு பிரச்சனை வந்த போது அல்லாஹ் ஒரு குழந்தையை பேச வச்சு யூசுஃபை பரிசுத்தப்படுத்தினான். மரியமிற்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரும் பொழுது அல்லாஹ் ஈசா என்ற குழந்தையை பேச வச்சு மரியமை பரிசுத்தப்படுத்தினான். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அல்லாஹ் தஆலா துன்யாவில் யாரையும் பேச வைக்கல, என்னுடைய ரப்பே நேரடியாக பேசிவிட்டான். அவங்க சொல்ற வார்த்தை, என்னுடைய ரப்பே பேசிவிட்டான். இந்த இடத்துல வேற யாரின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஆயிஷா அம்மாவை பரிசுத்தப்படுத்தியிருக்க முடியும் இல்லையா? ரொம்ப தூரம் வேண்டாங்க, குறைஞ்சபட்சம் அவங்க சுமந்து வந்துச்சுல ஒரு ஒட்டகம், அந்த ஒட்டகம் பேசியிருக்கலாம்ல. அல்லாஹ் பேச அல்லாஹ் வர முடியாத ஒண்ணு இல்ல, அந்த ஒட்டகத்தை கூட அல்லாஹ் பேச வச்சிருக்கலாம். ஆயிஷா பரிசுத்தமானவர், ஆயிஷாவுக்கும் சஃப்வானுக்கு எந்த தொடர்பும் இல்ல, இவங்க ஒண்ணுக்கு நேருக்கு நேரா பார்க்க கூட இல்ல, இவங்க பேசக்கூட இல்லை என்று அந்த ஒட்டகத்தின் மூலமாக கூட அல்லாஹ் பேச வச்சிருக்கலாம். இல்ல வேற வேற காரணங்களின் மூலமாக அல்லாஹ் பேச வச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல ஹஸரத் ஆயிஷாவை பரிசுத்தப்படுத்துறதுக்காண்டி தானே பேசிவிட்டான். கியாமத் நாள் வரைக்கும், கியாமத் நாள் வரைக்கும், எது வரைக்கும் இந்த குர்ஆன் இருக்குமோ அது வரைக்கும் ஆயிஷா பரிசுத்தமானவர் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இந்த நூர் என்ற சூராவின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக, எனக்கு வஹீயின் மூலமாக என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டான். அதனால நான் முதல்ல என்னுடைய ரப்புக்கு தான் நன்றி செலுத்துவேன் என்று சொல்லிவிட்டு அதுபடி தன்னுடைய கணவர் வீட்டுக்கு சென்றார்கள் என்ற செய்தி இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்ப இந்த இடத்துல நிறைய படிப்படியான செய்தி நல்லா நமக்கு சொல்றான். முதல் செய்தி, வதந்திகளை பரப்பக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள். அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், லவ்லா இது சமீத்துமுஹு குல்தும் மா யகூனு லனா அன் நத்தகல்லம பிஹாதா. இந்த செய்தி உங்க காதுல வந்துச்சுல, இப்படி இப்படிப்பா ஆயிஷா மிஸ்ஸும் தப்பு செஞ்சுட்டாங்களா அப்படின்னு இந்த காதுல வந்துச்சுல, நீ முதல்ல என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க முதல்ல என்ன சொல்லிருக்கணும்? குல்தும் மா யகூனு லனா அன் நத்தகல்லம பிஹாதா. அப்பா இதை பத்தி எங்களுக்கு தெரியாது, இதை பத்தி நாங்க பேச மாட்டோம், இது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம், எங்களுக்கு தெரியாததை நாங்க பேச மாட்டோம், இதை தானே சொல்லியிருக்கணும். நீ எப்படி சொன்ன? அதாவது பரப்புறதுன்னு ஒண்ணு இருக்கு, நம்புறதுன்னு ஒண்ணு இருக்கு. சில பேர் நம்ப மாட்டாங்க, ஆனா பரப்பிட்டே போவாங்க, அதுவும் பிரச்சனை தான். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல மிக கடுமையாக எச்சரிக்கிறான். முதல்ல ஒரு விஷயத்தை வழங்கணும், நமக்கு அவசியம் இல்லாத விஷயங்களை விட்டு தவிர்த்து இருக்கணும். மிகப்பெரிய பாவம் வதந்திகளை பரப்புவதற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எண்பது கசையடி இஸ்லாத்துல, சாதாரணமான விஷயம் இல்ல. வதந்தியை பரப்புறது உங்களுக்கு தெரியாத வார்த்தை வந்தா இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும். வாயை மூடிட்டு அமை. இன்னைக்கு நமக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப வேகமா பேசுவோம். இஷாக்கு பிறகு தராவிக்கு பிறகு ஆரம்பிச்சா சஹர் வரைக்கும் போறது தெரியாது. இவன் அவனோட பழக்கம் இருக்கு, அவன் இவனோட தொடர்புல இருக்கான்ற மாதிரியா இதெல்லாம் பேசும்போது ஒரு சந்தோஷம். சத்தியமா சொல்றேன், இதை பத்தி பேசும் பொழுது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது, நேரம் போறதே தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது அல்லாஹ் நம்முடைய ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல ஒரு இன்பத்தை லத்தத்தை ஏற்படுத்துறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இது மாதிரியான குறிப்பா இந்த பாலியல் ரீதியான சம்பவங்கள் வரும் பொழுது, மூமினோடைய கண்ணியம் சம்பந்தமான விஷயங்கள் வரும் பொழுது ரொம்ப நாவை பேணிக் கொள்ளணும். இது அல்லாஹு தாலா இடத்துல மிக கடுமையான பாவமா இருக்கிறது. ஒன்று. இதில் இன்னொரு செய்தி அல்லாஹு தாலா சொல்லுவான். இந்த சம்பவத்துக்கு பிறகு முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த சம்பவத்துக்கு பிறகு ஹசரத் அபூபக்கர் ஒரு சத்தியம் பண்றாரு. ஒரு சத்தியம். என்ன சத்தியம்? மிஸ்தஹ் இருக்கிறார்ல, யார் மிஸ்தஹ்? அபூபக்கருக்கு மிஸ்தஹ் என்ன சம்பந்தம்? அக்கா பையன். அக்கா பையன் அவர் ஏழை, அபூபக்கர் ஓரளவு வசதியானவர். மாசம் மாசம் மளிகை சாமான் இவர் தான் கொடுத்துட்டு இருப்பாரு. மாசம் மாசம் தன்னுடைய அக்கா பையனுக்கு மளிகை சாமான் இவர் தான் கொடுத்துட்டு இருப்பாரு. இவருக்கு தெரியுது, இவன் இவனுக்கு இவனா இவ்வளவு உபகாரம் செய்யறேன், இவன் என்னுடைய மகளை பற்றி புறம் அவதூறுல கலந்திருக்கிறான் என்ற கோபத்துல சத்தியம் செய்யறாரு. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இனி மிஸ்தகுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். அவர் புறத்திலிருந்து பார்க்கும்போது நியாயமான விஷயம்தான். ஏன்னா தன்னுடைய மகளை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உலகத்திலே ஆக மிகப்பெரிய பாவத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசும்போது கண்டிப்பா எந்த தகப்பனா இருந்தாலும் கோபம் வரும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு சொன்னார், நான் இனி இவனுக்கு உதவி செய்ய மாட்டேன். அல்லாஹ் வசனம் இறக்குகிறான், வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி ஐ உத்து உலுல் குர்பா வல் யதாமா வல் முஹாஜிரின் ஃபீ சபீலில்லாஹ் வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு. அல்லாஹ் சொல்றான், உங்கள சில பேரு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. உங்கள சில பேர், அல்லாஹ் பேரை சொல்லல, அபூபக்கர்ன்ற பேரை சொல்லல, உங்களிலே சில பேரு தங்களுடைய குடும்பத்தார்கள்ல ஏழைகள்ல முஹாஜிர்கள்ல சில பேருக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்றாங்க. அப்படிலாம் சத்தியம் பண்ண வேண்டாம். ஃபல்யாஃபு, அவர் அவர்களை மன்னிக்கட்டும். செய்தி புரியுதா? அவர் அவர்கள் அந்த அந்த உதவி செய்ய மாட்டேன்னு சொன்னார் இல்லையா அபூபக்கர், அந்த மிஸ்தகை, இனி அந்த மாதிரிலாம் சத்தியம் பண்ண வேண்டாம், அவர் அவர்களை மன்னிக்கட்டும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் அலா துஹிப்புன் ஐயாஃபிரல்லாஹு லஹும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறதை நீங்க விரும்பலையா? அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு விரும்புறீங்களா? அப்போ நீங்க மற்றவங்களை மன்னிங்க. அல்லாஹ் அந்த இடத்துல அல்லாஹ் அபூபக்கரை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, மிஸ்தா பெரிய பாவம் பண்ணிட்டாரு, நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிதான் நான் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. அல்லாஹ் சொல்றான், இப்படிலாம் சத்தியம் பண்ணாதீங்க, நீங்க எப்பவும் போல கொடுக்கறத கொடுங்க, முதல்ல நீங்க மன்னிங்க. தவறுகள் என்பது எல்லாத்தையும் மனிதர்கள் நிகழதான் செய்யும், நீங்க மன்னிங்க. ஏன் மன்னிங்க தெரியுமா? அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு விரும்புறீங்களே, நீங்க தவறு செய்யும் பொழுது, பெரிய பெரிய பாவம் செய்யும் பொழுது, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக நீங்க கேட்கும் பொழுது, அப்ப நீங்களும் மன்னிக்கிற இடத்துல இருக்கணும். நீங்க அல்லாஹ் தஆலா இடத்துல மன்னி என்று இந்த தகுதி எப்போ உங்களுக்கு வரும் சொன்னா, உங்களுக்கு ஒருத்தர் அநியாயம் செய்யும் பொழுது, உங்களை ஒருத்தர் ஏமாற்றும் பொழுது அவரை நீங்க மன்னிச்சு பழகுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்பதாக வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். அதற்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சத்தியத்தை முறித்து விட்டு அவர்களுக்கு மாதம் மாதம் அந்த மளிகை சாமான் வழங்கினார்கள். இதுல இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் மன்னிக்க சொன்னா என்பதனாலேயே, அல்லாஹ் மன்னிக்க சொன்னா என்பதனாலேயே ஒவ்வொரு மாதமும் வளமையாக என்ன அளவு மளிகை சாமான் சென்றதோ அதை இரண்டு மடங்காக ஆக்கினார்கள். மாசம் மாசம் மிஸ்தஹுக்கு என்ன மளிகை சாமான் கொடுத்திருந்தாங்களோ தன்னுடைய மகளை அவதூறு பேசியதற்கு மன்னிக்கும் விதமாக இரண்டு மடங்காக கொடுத்தார்கள் என்பதாக அந்த வரலாறுகளை நம்ம பார்க்கலாம். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, நிறைய படிப்பினையான செய்திகள் இருக்கிறது. இதில் நமக்கான மிக முக்கியமான படிப்பினை அவதூறுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக முஃமின்களுடைய மானம் சார்ந்த விஷயம், கருப்பு மட்டும் கிடையாது, கருப்பு மட்டும் கிடையாது, முஃமினுடைய மானம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப பேணுதலாக இருக்கணும். யாரை பற்றியும் அவ்வளவு சீக்கிரம் பேசிவிடக்கூடாது. அது பாவங்களே மிகப்பெரிய பாவம், பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். எனவே அந்த அவதூறுகளிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அவதூறு சம்பந்தமா ரசூலுல்லாஹ் ஒரு எச்சரிக்கை சொல்லுவாங்க, ஒரு மூமின் இன்னொரு மூமினை பற்றி அவதூறு பேசினால், ஒரு மூமின் ஒருவர் இன்னொருத்தர் பத்தி அவதூறு பேசுறாரு, அது எந்த அவதூறாக வேணா இருக்கலாம் இல்லையா? கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லலாம், அவன் நிறைய பொய் பேசுறான்னு சொல்லலாம், அவன் நிறைய திருடுறாருன்னு சொல்லலாம், அல்லது இவர் மற்ற நபர்களோடு தவறான உணவு கொண்டு இருக்கிறான்னு எந்த ஒரு அவதூறு சொல்றாரு. இந்த அவதூறு இவரிடத்துல இல்லை என்றால், நம்ம யாரை அவதூறு பேசுகிறோமோ அந்த அவதூறு அவரிடத்துல இல்லை என்றால் மரணத்திற்கு முன்பாக நம்ம பேசிய அவதூறு நம்மிடத்துல நிகழ்ந்துவிடும். எந்த பாவத்தை நம்ம அடுத்தவர் மீது சுமத்துகிறோமோ அந்த பாவம் அல்லாஹ் தஆலா நம்ம செய்யாம மரணிக்க வைக்க மாட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே முடிந்தளவு நூத்துக்கு நூறு இந்த அவதூறு சம்பந்தமான விஷயங்கள்ல தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அவருடைய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றுவதற்கும் ஹஸரத் ஆயிஷா அம்மா அவர்களுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய மீது முழுமையாக தவக்கல் வைத்தார்களோ அது போன்ற தவக்கலை அல்லாஹ் நம்மின் நமக்கும் நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.